தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாநில மைய முடிவின்படி இன்று தூத்துக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊரக வளர்ச்சித்துறையினுடைய தோழர்கள் தங்களது கோரிக்கை மனுவை அளிக்க சென்ற பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரிடம் அந்த தோழர்களிடம் தவறாக பேசி அநியாயமாக நடைபெற்றதை கண்டித்து இன்று நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்திருக்கின்ற தோழர்கள் கணேசன் வட்ட தலைவர் அவர்களுக்கும், கண்டன உரையாற்றுகின்ற வட்டத்தலைவர் தோழர் தவமணி பீட்டர் அவர்களுக்கும், எனக்கு வரவேற்பு தோழர் மகேஸ்வரி அவர்களுக்கும், எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற தோழர் ஜெயபாக்கியம், தோழர் சங்கர், தோழர் ராமமூர்த்தி, தோழர் மகாராஜன் மற்றும் சிறப்புரையாற்றிருக்கின்ற நமது மாநில தலைவர் துணைத் தலைவர் தோழர் முருகன் அவர்களுக்கும் மற்றும் நன்றி உரையாற்றிருக்கின்ற உமாசங்கர் தோழர்களுக்கும் நான் சார்ந்த கால்நடை ஆய்வாளர் சங்கம் சார்பாக வீரஞ்சிருந்த வாழ்த்துக்களும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, நம்ம மாநில தலைவரே கூட போயிருக்கார். நம்ம தோழர் சொன்னாங்க, அவங்க ஊரக வளர்ச்சித்துறை அரசு திட்டங்கள் செயல்படுத்தி கொடுக்கின்ற அவர்களுக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு நமக்கு என்ன நினைச்சு பாருங்கன்னாங்க. நம்மெல்லாம் வந்து மாநிலத்துல வெவ்வேறு துறைகள் இருந்தாலும் ஒரு துறையில கை வச்சா எல்லா துறையும் வந்து ஒண்ணு போல வந்துருவாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற இடத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம தோழர்கள் அங்க இந்த மாதிரி பாடுபட்டு இது பண்ணியிருக்காங்க. அவங்கள கைது பண்ணி முக்கால் மணி நேரமா வண்டியில வச்சிருந்து அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றோம். ஆனா இதை அந்த ஆட்சியாளர்கிட்ட தெரியப்படுத்தணும். ஆகா, நம்ம தெரியாம கை வச்சுட்டோம், இவங்களை வச்சா தமிழ்நாடு ஃபுல்லா கொந்தளிக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னும் அதிகப்படியா ஸ்ட்ரென்த்தை கூட்டி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இல்லை சும்மா எல்லாம் சொன்னாலும் அது கேட்க மாட்டாங்க. இது ஒரு பெரும் இதாக நம்ம சங்க தோழர்கள் முடிவெடுப்பாங்க. அந்த முடிவின்படி ஏற்று அடுத்து நடக்கிறதுக்கு வந்து நம்ம கணிசமான நம்ம ஊழியர்களை எல்லாத்தையும் வர வச்சு சொல்லுங்க, இன்னைக்கு அவங்களுக்கு நாளைக்கு நமக்கு, நம்ம 4 பேர் சேர்ந்தா இது பண்ண முடியும். யாருக்கோ வந்தது தானே அப்படிலாம் நினைச்சிருந்தாலும் இதாகாது. இன்னைக்கு உங்க துறை நாளைக்கு அடுத்த துறையில இதே நடக்கும், அப்புறம் அடுத்த இன்னொரு துறையில இருக்கும். இன்னொரு துறைக்கு நம்ம போனாதான் மற்ற தோழர்கள் நம்ம துறைக்கும் வருவாங்க. இதை நம்ம ஆணித்தரமா செயல்படுத்தி அவங்களை கண்டிச்சு நம்ம அரசு சங்கம் எடுக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் நான் சார்ந்த கால்நடை ஆய்வாளர் சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.